வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் யாரும் எதிர்பாராத அளவுக்கு கடுமையாகவும் தொடர்ச்சியாகவும் சரிஞ்சிட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் மேற்கொண்டு இந்த வாரத்தில் தங்கம் வெள்ளி விலை எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,491 காணப்பட்டது. ஒரே நாளில் 163 ரூபாய் விலை சரிவோட 12,328. சவரன் பார்த்தீங்கன்னா 99,000 98,000 வந்திருக்கு. 99,928 காணப்பட்டது. 1,304 ரூபாய் விலை சரிவோட 98,624 காணப்படுது. 10 கிராம் 1,24,910 காணப்பட்டது. 1,630 ரூபாய் விலை சரிவோட 1,23,280. 100 கிராம் 12,49,100 காணப்பட்டது. 16,300 ரூபாய் விலை சரிவோட 12,32,800 காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இப்போ 98,000 இருக்குது. 90,000 96,000 97,000 வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,450 காணப்பட்டது. 150 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட 11,300. 8 கிராம் சவரன் விலை 91,600 காணப்பட்டது. டக்குன்னு 91,000 90,000 1,200 ரூபாய் சவரனுக்கு விலை சரிஞ்சு 90,400. 10 கிராம் 1,14,500 காணப்பட்டது. 1,500 ரூபாய் விலை சரிவோட 1,13,000. 100 கிராம் 11,45,000 காணப்பட்டது. 15,000 ஒரே நாளில் விலை சரிஞ்சு 11,30,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 84,000 88,000 89,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 18க்கு தங்கத்தோட விலையும் கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு கிராம் 9,575 காணப்பட்டது. 125 வீழ்ச்சி அடைஞ்சு 9,450 ரூபாயா இருக்கு. சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 76,600 காணப்பட்டது. 1000 விலை சரிஞ்சு 75,600 ரூபாவா இருக்கு. இதே நேரத்தில் 10 கிராம் 95,750 காணப்பட்டது. 1,250 ரூபாய் விலை சரிவோட 94,500. 100 கிராம் 9,57,500 காணப்பட்டது. 12,500 ரூபாய் வீழ்ச்சியோட 9,45,000 இருக்கு. 8 கிராம் நம்மளுக்கு 70,000 வந்து 73,000 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கியமாக அவங்க சொல்ற காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது 47,600 புள்ளிகளை கடந்து உச்சத்தில் காணப்படுது. அவ்வப்போது சிறு சரிவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு கிடுகிடுன்னு சரிஞ்சு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $4000 கீழே ஒரு அவுன்ஸ் சரிஞ்சு காணப்படுது. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலை. ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60லேருந்து 120, $140 ஒரு அவுன்ஸுக்கு சரியவும் வாய்ப்புகள் இருக்கு, சரிஞ்சிட்டும் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடும் சரிவுக்கு ஆதரவாக காணப்படுது.